யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
என்னோட நண்பருக்கு ஒருத்தர், அவர் வந்து நல்லா படிச்சிருக்காரு, குடும்பஸ்தானத்தான் இருக்கிறார். அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மளோட பேசும்போது தான் நல்லா பேசுகிறாரு. அவரை தனியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கிறார். இதையே நாங்கள் சிசிடிவி கேமரால தான் இதையே நாங்கள் பார்த்தோம் யதார்த்தமாக. என்னென்னா ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அங்கே அவரை ஒன்றும் செய்ய முடியலை. வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அவரை திட்டுறாரு, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது போக தனியாக இருக்கும்போது யாரோ ஒருத்தர் முன்னாடி நிற்கிற மாதிரி இருந்துட்டு பேசிக்கிட்டே இருக்காப்புல. நம்ம இடையில உள்ள வந்தோன்னா பயந்து போய் பேசாமல் இருந்துடுறாரு. இது என்ன மாதிரியான ஒரு பிரச்சனைங்க?
இல்லை, அதான் மைண்டில் எத்தனையோ டிஸார்டர்கள் இருக்குது. அந்த மாதிரி தனிமையாக பேசுகிறதால அது ஒரு வகையான டிஸார்டர் தான். முதல்ல அவர் அதை டிஸார்டர்ன்ட்டு முதல்ல புரிஞ்சுக்கிடணும்.
ம்
டிஸார்டர்னு புரிஞ்சுக்கிட்டான்னு சொன்னால் அவருக்கு அதில் அதை மாற்றணுங்கிற எண்ணம் அவருக்கும் இருக்கணும்.
ம்
இருந்ததுன்னா நம்ம அவருக்கு கவுன்சிலிங் மூலமாக நம்ம அதை மாற்றலாம். இல்லை அவர் வந்து நான் நல்லா தான் இருக்கிறேன்னு சொன்னான்னு சொன்னால் நம்ம அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க நல்லா இல்லைன்னு சொன்னால் தான் அவங்களுக்கு கவுன்சிலிங்கே கொடுக்க முடியும். நான் நல்லா தான் இருக்கிறேன்னு சொன்னால் அப்புறம் அவங்களுக்கு என்ன கவுன்சிலிங் கொடுக்க முடியும்? இப்போ நம்ம எதை சொன்னாலும் அவர் ஃபாலோ பண்ண போக மாட்டார்.
ம்
முதல்ல அவர் ஃபாலோ பண்ணணும்னுட்டு ஒரு தே இதில் வரணும். அவர் செய்கிறது சரியில்லைங்கிறத அவர் முதல்ல ஃபீல் பண்ணணும். அப்புறம் சரியாகிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத அவர் கேள்வி கேட்டால் தான் அது இதை பண்ணுங்கன்னு நம்ம சொல்லலாம். அதனால் அதை அவரை முதல்ல கன்வின்ஸ் பண்ணுங்கள். அவருக்கு கவுன்சிலிங் வேணும்னுட்டு ஒரு முடிவுக்கு வந்தாச்சுன்னு சொன்னால் அவரை நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, நான் ஃப்ரீயாக இருக்கிறத பா டைமை பார்த்து நம்ம கவுன்சிலிங் பண்ணலாம்.
ம் சரி, இன்னொன்றுங்க, இப்போ நம்ம நீங்கள் சொல்லிக் கொடுத்ததை ட்ரை பண்ணி பார்த்தேன். அதாவது அப்படியே சும்மாவே இருந்து என்ன எண்ணங்கள் வருதோ அது மேலே சவாரி பண்ணாமல் அது பாட்டில் வந்துட்டு போகுது, நான் பாட்டில் பேசிவாக அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் அப்படியே இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேங்கய்யா. அப்போ வந்துக்கிட்டே இருக்குது, it's keep on கம்மிங்கிற மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. என்னங்கய்யா பண்ணலாம்?
இல்லை, இது நீங்கள் தியானம் மாதிரி பண்ணக்கூடாது.
ம்
இப்போ இந்த thought அண்ட் திங்கிங் எல்லாம் உங்களை தியானம் பண்ணக்க தியானம் கற்றுக் கொடுக்கல.
ம் சரி
நீங்கள் நீங்கள் அன்றாட வேலைகளை பாருங்கள். நீங்கள் சும்மா உங்களை உட்காந்து யாரும் தாட்டை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்க யாரும் சொன்னால் அப்படியெல்லாம் சொல்லலை.
சரி.
அதாவது நீங்கள் செய்கிற வேலைகள் பண்ணும் பொழுது உங்கள் thought வந்துக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் வேலைகளை தான் பாருங்கள்.
ம்
தாட்டை நீங்கள் மைண்ட் பண்ணாதுங்க.
சரி
தாட்டை மைண்ட் பண்ணாமல் உங்கள் வேலைகளை செய்யுங்க. சும்மா உட்காந்துக்கிட்டே தாட்டை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிற வேலையை செய்ய சொல்லலை.
சரி சரி.
அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. தாட்டுக்கு வேறு திங்கிங் வேறேன்னு சொல்லி பிரித்து தெரிஞ்சுக்கிடுங்க.
ம் ம்
நீங்கள் தாட்டையும் திங்கிங்கும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே வேலை கிடையாது நமக்கு.
சரி
நமக்கு வேலை அது வேலை கிடையாது. நம்ம மற்ற எத்தனையோ வேலைகள் இருக்குது, அந்த வேலையில் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தாட்டுகள் வந்தோன்னா அதை நீங்கள் கண்டுக்கிடாதுங்க, அவ்வளோதான்.
சரி.
தாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம வேலைக்கு தேவையான திங்கிங் தேவையாக இருந்தால் திங்கிங்கை எடுத்து அதை பயன்படுத்தி வேலையை செய்யுங்க. வேலை தான் முக்கியம் முடியாது, thought அண்ட் திங்கிங் ரெண்டுமே தேவையில்லை.
வேலை தான் முக்கியம். அந்த வேலைக்கு உதவியானது thought, திங்கிங்.
ம்.
வேலைக்கு உதவி இல்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுறது thought. அந்த தாட்டை நீங்கள் மைண்ட் பண்ணவே வேண்டாம். உங்களுக்கு வேலையை தான் முக்கியம், வேலை தான் முக்கியமாக நீங்கள் செய்யணும். thought அண்ட் திங்கிங்கெல்லாம் நீங்கள் அதுக்கு உதவி இருந்தால் எடுத்துக்கிடுங்க, உதவி இல்லைன்னா அதை கண்டுக்கிடவே கண்டுக்கிடாம.
சும்மா இருக்கும்போது நெகட்டிவ் thought ஏதோ நம்ம மேலே மோதுற மாதிரி அந்த மாதிரி ஏற்றுற மாதிரி அந்த மாதிரி வந்தால் அதையும் நம்ம அப்படியே
ஆமாம், உங்களுக்கு வேலை இல்லை, சும்மா thought வந்துகிட்டு இருக்கோன்னு நீங்கள் அதை கண்டுக்கிடணும்னு அவசியம் இல்லை.
ம் மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்குனாலும்
ஆமாம், அது அப்படி தான் இருக்கும், ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்
நீங்கள் அது ஒன்றும் மைண்ட் பண்ணணும்னு தேவையில்லை. நீங்கள் அது வந்தால் வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க.
சரி.
அதுக்கு நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வே உங்கள் கவனம் என்ன என்ன அடுத்தது என்ன வேலை செய்யணுங்கிறதெல்லாம் இருந்தால் போதும்.
ம் ம் சரி, நன்றிங்க.